வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான ரெஸ்லிங் அப்டேட், ரூமர்ஸ், ஷாக்கிங்கான விஷயத்தெல்லாம் பார்க்க போகிறோம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மட்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி. அடுத்த நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ஒரு பிக்கெஸ்ட் ரிட்டர்ன் நடந்திருக்கு. அது எங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் டிஎன்ஏல ஒரு பிக்கெஸ்ட் ரிட்டர்ன் நடந்திருக்கு. அதாவது டிஎன்ஏ இந்த வாரம் பேப்பர் ரிவ்யூவில், ரீகேப் பேப்பர் ரிவ்யூவில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட் தன்னோட சாம்பியனை ரீட்டைன் பண்ணி நிற்கும் போது அந்த இடத்துல லைட் ஆஃப் லைட் ஆஃப்னு சொல்லி ஒரு மியூசிக் வருது. அதுக்கப்புறம் வந்து லைட் ஆஃப் ஆகி வருது. அதுக்கப்புறம் வந்து உள்ள ரீ அதுக்கப்புறம் மோஸ் அடிச்சு போட்டு மேட்டாடி வந்து தன்னோட டெலிட் டெலிட் மூமெண்ட்டை காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சாம்பியன்ஷிப் அங்கே இருந்த டிஎன்ஏ சாம்பியன்ஷிப்பை தூக்கி காமிக்கிறாரு. டிஎன்ஏ சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் அடுத்த மேட்ச்சில் வந்து மோஸ் வர்சஸ் மேட்டாடின்ற மேட்ச் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து நான் பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, WWE ரிலீஸ் செய்யப்பட்ட ஜிண்டர் மகள் இப்போ எங்கே போக போகிறான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜிண்டர் மகள் வேறு கம்பெனிக்கு போக போகிறார். அது எங்கன்னு கேட்டிங்கன்னா, WWE ஆப்போனண்ட்டாக இருக்கிற ஏடபிள்யூக்கு தான் போக போகிறார். ஏடபிள்யூவில் வந்து ஜிண்டர் மகளை எடுக்கிறதுக்கு டோனி கன் சமீபத்தில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தார் டபிள்யூடபிள்யூல இருந்தப்பே கூட. இப்போ கான்ட்ராக்ட் ரிலீஸ் பண்ணி டபிள்யூடபிள்யூயும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால கூடிய சீக்கிரத்தில் ஜிண்டர் மகளுக்கு வந்து சம்மர் சீசனில், அமெரிக்காவில் சம்மர் சீசன் அப்போ பெரிய வாய்ப்பு கிடைக்கும், பெரிய டெபுட் நடக்கும். டபுள் டபிள்யூடபிள்யூல இருந்த ஜிண்டர் மகளுக்கு ஏடபிள்யூல மிகப்பெரிய டெபுட் நடக்கும். இதன் மூலமாக இந்தியன் ரெஸ்லரான ஜிண்டர் மகளுக்கு ஏடபிள்யூல ஒரு பெரிய வாய்ப்பு வரப்போகுது. எந்த அளவுக்கு அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார்ன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏடபிள்யூ எந்த அளவுக்கு அவர் வாய்ப்பு வழங்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அடுத்த பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, டபிள்யூடபிள்யூல டாப் ரெஸ்லருக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம drew McIntyre தான். drew McIntyre இந்த இன்ஜுரி இப்போ கிடையாது, ரெசல்மேனியா ஃபார்ட்டிலேயே தான் இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. அந்த இன்ஜுரியோட தான் அவர் விளாண்டுருக்காரு. அந்த மேட்சை வின் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து கேஷ் இன் பண்ணி அவர்கிட்ட இந்த பெல்ட்டை வாங்கிட்டாங்க. இந்த இன்ஜுரி காரணமாக drew McIntyre கொஞ்ச நாள் WWE விட்டு வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா C M Punk versus drew McIntyre ஸ்டோரியை இழுத்துக்கிட்டே போய் சம்மர் ஸ்லாம் வரைக்கும் மேட்சை கொண்டு போயிட்டு சம்மர் ஸ்லாம் தான் வைக்க போகிறாங்க. drew McIntyre எந்த மாதிரியான இன்ஜுரி ஏற்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, எல்போ இன்ஜுரி அண்ட் பைசப்ஸ் இன்ஜுரின்னு ரெண்டு விதமான இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. அதனால வந்து drew McIntyre வந்து டபிள்யூடபிள்யூஇல பெரிய பெரிய மேட்ச்லாம் விளையாட மாட்டார். சின்ன அப்பியரன்ஸ் கொடுப்பார் ஒழிய மேட்ச்லாம் விளையாடுற சந்தேகம் தான். இவர் எப்போ மேட்ச் விளையாடுவாருன்னு கேட்டிங்கன்னா, சிஎம் பங்க் கூட விளையாட போகிற மேட்ச் தான் பெரிய மேட்ச். அந்த மேட்ச் வந்து சம்மர் ஸ்லாமில் தான் நடக்க போகுது. அது வரைக்கும் drew McIntyre டபிள்யூடபிள்யூஇல இருந்தாலும் முக்கியமான கட்டத்தில் மட்டும்தான் மேட்ச் விளையாடுவார். drew McIntyre இன்ஜுரியை பற்றி உங்களோட கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, டபிள்யூடபிள்யூல ஒரு டேக் டீம் உருவாயிருக்கு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா வேற யாரும் கிடையாது, எல்டபிள்யூஓ டீம்லேருந்து ஒரு டேக் டீம் மெம்பர்ஸாக இவங்க டீமாக மாறி இருக்காங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா, டிராகன் லீ அண்ட் Rey Mysterio இவங்க ரெண்டு பேரும் டீமாக மாறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் வாரம் நடந்த ஸ்மாக் டவுனில் கூட இவங்க டேக் டீம் மேட்சஸ்லாம் விளையாண்டுருக்காங்க. நம்மளுக்கு டிவியில் காமிக்கல. அதுக்கப்புறம் ஆஃப்டர் the smack down நடந்திருக்கு. டிராகன் லீ Rey Mysterio புதுசாக டீம் உருவாகுனதை வச்சு அவர் வந்து தன்னோட ட்விட்டரில் போட்டிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, WWE இந்தியாவில் தடை செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. யாருன்னு கேட்டிங்கன்னா ஷாங்கா தான். ஷாங்கா என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, டபிள்யூடபிள்யூஇல இந்தியன் ரெஸ்லர் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து யார் யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஜிண்டர் மகள், அதுக்கப்புறம் வந்து வீரமகன், அதுக்கப்புறம் ஷாங்கா, இந்த மூணு பேரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டபிள்யூடபிள்யூஇல ஒட்டுமொத்தமாக ஒரு இந்தியன் ரெஸ்லர்ஸ் கூட இப்போ கிடையாது, எல்லாருமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஷாங்கா தன்னோட ட்விட்டரில் போய் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து W W E வந்து one point four billion fans வந்து billion one point four billion fans எங்கள்கிட்ட தான் இருந்திருக்காங்க, இந்தியாவிலேருந்து தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து W W E ரசிகர்கள் மட்டும் வேணும், வியூஸ் வேணும். உங்களுக்கு யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி இந்தியன் ஃபேன்ஸோட வியூஸ் வேணும். ஆனால் இந்தியன் ஃபேன்ஸுக்காக ஒரு இந்தியன் ரெஸ்லர் கூட நீங்கள் எங்கள் உங்கள் கம்பெனியில் வச்சுக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி காட்டமாக கேள்வி கேட்டிருக்காரு. அவர் சொல்கிறது ஒரு பக்கத்தில் வந்து உண்மையிலே இந்தியன் ரசி ரசிகர்களுக்காக உங்களோட மெர்ச்சன்டைஸ் சேல்ஸும் கிடையாது. அது மாதிரி இந்தியன் ரசிகர்களுக்காக ஒரு நல்ல இந்திய ரெஸ்லரை நீங்கள் உருவாக்கவே இல்லை, எங்களை வந்து நீங்கள் ஏமாத்த தான் செஞ்சுருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி காட்டமாக பதில் தெரிவிச்சு உண்மையிலே இந்திய ரசிகர்களுக்காக W W E ஒன்றுமே செய்யலை. ஏன்னா அவங்களோட மெர்ச்சன்டைஸ் சேல்ஸை நம்ம இந்தியாவிலேருந்து வாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் திறமை இருந்த இந்திய ரெஸ்லர்ஸ் கூட மட்டமாக தான் காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Vince McMahon புதிய ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்ண போறாருன்னு சொல்லி நம்ம நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதோட தொடர்ச்சியான அப்டேட் இப்போ வந்திருக்கு. Vince McMahon புதுசாக ஒரு ரெஸ்லிங் கம்பெனியை ஓப்பன் பண்ண போகிறார். அதில் பல முக்கியமான விஷயம்லாம் கொண்டு வர போகிறாங்க. அந்த கம்பெனியோட ஸ்டார்டிங் எப்போ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி எண்டில் வந்து அந்த கம்பெனியோட ஃபஸ்ட்டு ப்ரொமோஷன், ஃபஸ்ட்டு நேமு எல்லாமே வச்சு ஃபஸ்ட்டு மேட்ச்சு கூட இருக்கலாம், ஃபஸ்ட்டு ஷோ வீக் ஷோ கூட இருக்கலான்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அப்டேட் போயிட்டு இருக்கு. இந்த மேட்ச் வந்து யாரெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? Vince McMahon புதிய கம்பெனி யாருக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்? ஏன்னா ரெஸ்லிங் வீட்டில் மேற்கொண்டு ஒரு W W E போட்டியாக கொண்டு வர போகிறாங்க. அதில் வந்து Vince McMahon வந்து ப்ளே பண்ண போகிறது உருவாக்கின கம்பெனிக்கு எதிராகவே இன்னொரு கம்பெனி Vince McMahon உருவாக்க போறாருன்றத ரொம்பவே ரெஸ்லிங்கில் மிகப்பெரிய வாரா போயிட்டு இருக்கோம். அது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெஸ்லிங்கில் ஒரு மிகப்பெரிய மூமெண்ட்டை நடக்க போகுது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.